அனைவருக்கும் வணக்கம். பாபா சகல யோக கலைகளும் அறிஞ்சவர் அப்படின்னு சொல்லப்படுது. அதில் இரண்டு வித அதிசயமான நிகழ்வுகளை இப்போ நம்ம பார்க்கலாம். அந்த காலத்தில் குடல் சுத்தன்ற முறையில் தௌதி அப்படின்ற ஒரு முறை அனுசரிக்கப்பட்டிருக்கு. சித்தர்கள் மிக யோக கலையெல்லாம் தெரிஞ்சவங்களால். அது 22 அடி நீளமும் 3 அங்குல அகலமும் உள்ள ஒரு நீண்ட துணியை வாய் வழியாக விழுங்கிட்டு அதை குடல் பகுதிகளெல்லாம் போய் அது உள்ளே அதை சுழன்று வேலை செஞ்சு மீண்டும் அதை வந்து வாய் வழியாகவே அதை எடுத்துருவாங்க. இது ஒரு வகை குடல் சுத்தம் பண்ணுறதுன்னு சொல்கிற ஒரு முறை வந்து அந்த காலத்தில் சித்தர்களை அனுசரிக்கப்பட்டிருக்கு. இந்த முறையை விட ஒரு அலாதியான முறையில் பாபா வந்து குடலை சுத்தம் பண்ணதாக ஒரு இது போட்டிருக்கு சச்சரிதத்தில். அவர் பக்கத்தில் இருக்க அந்த மசூதிக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஆலமரத்துக்கு அடியில் ஒரு வாய்க்காலில் போய் குளிக்க போவாராம். அந்த குளிக்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய வாய் வழியாகவே தன்னை குடலையெல்லாம் வெளியே எடுத்து அதை சுத்தப்படுத்தி காய வச்சு அதை மீண்டும் வந்து வயிற்றுக்குள்ளே அதை விழுங்கிடுவாராம். இப்படி ஒரு முறையை பாபா வந்து அதிசயமான முறையில் செஞ்சதாக சச்சரிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை பல பேர் பார்த்ததாகவும் சொல்லியிருக்கிறாங்க. சச்சரிதத்தில் இப்படி குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து இன்னொரு நிகழ்வில் வந்து பாபா ஒரு நாள் மசூதியில் வந்து அவரை பார்க்கறதுக்காக ஒரு செல்வந்தர் போகிறார். போய் பார்க்கும்போது அவர் வழக்கமாக உட்காந்துருக்க இடத்துல பாபா இல்லை. அதுக்கு பதில் அவர் கை காலெல்லாம் தனித்தனியான முறையில் உடல் பகுதி கை காலெல்லாம் தனித்தனியாக அந்த மசூதியில் ஒவ்வொரு இடத்துல கிடக்குது. இதை பார்த்தோன்னே அவர் ரொம்ப பீதி அடைஞ்சிடறாரு. ஐயோ, பாபாவை யாரோ கண்டதுண்டமாக வெட்டி போட்டுட்டாங்க போல இருக்கே, இதை போய் நம்ம கிராம அதிகாரிகிட்ட சொல்லலாமா அப்படின்னு முதல்ல யோசிக்கிறாரு. ஆனால் அவர் அப்படி செஞ்சால் இப்படி ஒரு முதல் தகவலை அவரே கூட சொன்னாக்கா அந்த அவர்கிட்ட விசாரணையெல்லாம் நிறைய ஆரம்பிச்சிட்டா அது அவருக்கு பெரிய பிரச்சனையாயிடும். இதனால் அவர் பயந்துக்கிட்டு என்ன சொல்கிறாரு, நம்ம எதுவுமே சொல்ல வேணான்னு ரொம்ப பயத்தோடையும் கவலையோடையும் வீட்டுக்கு போயிடுறாரு. ஆனால் அவருக்கு அதே நினைப்பாக இருக்குது, பாபாவை யார் கொலை செஞ்சுருப்பாங்க என்ன இருக்கும். அதுக்கப்புறம் எந்த சந்தடியும் சத்தமும் காணோம். அப்புறம் அவர் வந்து மறுநாள் வந்து மசூதியில் பார்க்குறாரு. என்ன தான் நடக்குதுன்னு பார்த்தா பாபா அமைதியாக எப்போ உட்காந்துருக்க இடத்துல முழு உருவமாக அப்படியே உட்காந்துருக்கிறாரு தியானத்தில். இந்த அதிசயமான காட்சியை பார்த்தோன்னே அவரால் நம்பவே முடியல. ஏன்னா முதல் நாள் பார்த்தது அவர் நல்ல நினைவாற்றலோடு பார்த்தது தான், தனித்தனியாக கடந்தது. அந்த உடலெல்லாம் எப்படி சேர்ந்துச்சு, அவர் வந்து எப்படி உருவமாக திரும்பி உட்கார்ந்துருந்தார்ன்றது அவரால் கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியல. சரி, நம்ம முதல் நாள் கண்டது கனவாக இருக்குமோன்ற மாதிரி அவராக ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இந்த நிகழ்வை வந்து ஆச்சரியத்தோட யார்கிட்டையும் சொல்லலை. ஆனால் இந்த இது வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு அதிசயத்தை அவர் நிகழ்த்தினார் அப்படிங்கிறது சச்சரிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு ஒரு கதையில். இப்படி பாபா வந்து சின்ன வயசுலேயே இந்த கலைகளையெல்லாம் அறிந்ததாகவும் அதெல்லாம் அவர்கிட்ட எப்படி வந்து சேர்ந்தது, யார் சொல்லி கொடுத்தாங்கன்றதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஆனால் இதெல்லாம் வச்சு அவர் எந்த புகழையோ பெருமையோ அவர் அடையணும்னு அவர் முயற்சி பண்ணதும் இல்லை.
இதையெல்லாம் பார்த்து நாலு பேர் விமர்சிக்கணும் அப்படிங்கிற ஆசையும் அவர் பட்டதில்லை. அதே மாதிரி அவர் அதிசயமான முறையில் எல்லா நோய்களையும் அவர் தீர்த்தார். அவர் நோய் தீர்த்த விதமே ஒரு அலாதியானது, யாராலையும் நம்ப முடியாத அளவுக்கு வித்தியாசமான முறையில் பல விதமான நோய்களை அவர் தீர்த்து வச்சார், தீராத நோய்களெல்லாம். ஆனால் அதுக்காகலாம் அவர் எந்த விதமான பணத்தையோ எதையும் அவங்ககிட்ட எதிர்பார்த்ததில்லை. அனைத்து சிகிச்சைகளையும் அவர் வந்து இலவசமாகவே செஞ்சு அவங்கள காப்பாற்றினார். அதுக்காக அவங்ககிட்டேருந்து எந்த பேரையும் புகழையும் அதையும் அவர் எதிர்பார்க்கல. அவருடைய குறிக்கோள் ஒன்றே ஒன்று, மக்கள் துன்பப்படக்கூடாது, துன்பப்படுறவங்களையெல்லாம் நம்ம காப்பாற்றணும். இது ஒன்று தான் அவர் மனசில் இருந்ததாக நம்ம நினைக்க தோணுது. அவருடைய லட்சியமே அதுவாக தான் இருந்திருக்கு. கஷ்டப்படுறவங்களுடைய கஷ்டத்தை தீர்த்து வைக்கிறது ஒன்றுக்காகவே அவர் அவதரிச்சாரா என்னன்னு தெரியல. அது மாதிரி பல பேருடைய நோய்களை தீர்த்து வச்சது, குழந்தை இல்லாதவங்களுக்கு மேலே குழந்தை வரம் கொடுத்தது, இப்படிப்பட்ட ஒரு பல மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளையெல்லாம் அந்த மக்களுக்கு கொடுத்து சீரடியில் வந்து அவர் தன்னைத்தானே வந்து அவங்க மனசில் ஒரு பெரிய இடத்த பிடிச்சார். அவர் வந்து இதுக்காக இந்த வெகுமதி வாங்காத மட்டும் இல்லை, பேரும் புகழையும் அவர் எதிர்பார்க்கல. அதுதான் இல்லை மிகவும் ஆச்சரியப்படத்தக்க விஷயம். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து வந்து அவர் தன்னுடைய பக்தர்களுக்காக பெரிய பெரிய துன்பங்களையும் தானே உடல் வலி அதெல்லாம் வாங்கிக்குவாராம். அந்த நோய்களை கூட அவர் ஏற்றுக்குவாராம். ஏற்றுக்கிட்டு அவங்கள அந்த நோயிலேருந்து விடுவிச்சிருவாராம். இது அதை விட மிகச்சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்படுது. அது மாதிரியும் சில நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது மாதிரி தான் அந்த ஒரு குழந்தையை காப்பாற்றுறதுக்காக அவர் வந்து கையை நெருப்பில் விட்டு காப்பாற்றுறது தான் ஏற்கனவே நான் ஒரு கதை சொல்லியிருக்கேன். அடுத்த ஒரு கதையில் வந்து ஒரு பிளேக் நோயினால் ஒரு சின்ன பையன் ரொம்ப கஷ்டப்படுறான். பிளேக் கட்டி வந்து ஜுரம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான். அப்போ அந்த அம்மாவும் வந்து இது மாதிரி தான் சொல்கிறாங்க, தவிச்சு போய் சொல்கிறாங்க, இது மாதிரி என்னுடைய பையன் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்னு. அப்போ கூட அவங்க சொல்கிறாங்க, அவங்க நீங்கள் அதுக்காக கவலைப்படாதீங்கம்மா, வானம் வந்து மேக மூட்டத்தோடு இருக்குது, அதெல்லாம் உருகி எல்லாமே நல்லபடியாக தெளிவாயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு சூசகமான ஒரு பதிலை சொல்கிறாரு. அதான் இந்த பிரச்சனை உங்களுக்கு சுலபமாக தீந்துடும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அது சொல்லிவிட்டு பார்த்தாக்கா அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுறாரு, அவர் இந்த நீண்ட கபினின்ற உடையை அணிஞ்சிருப்பார். அதை எடுத்து அது இடுப்பு பகுதியில் காட்டுறாரு. அந்த பையனுடைய உடம்புல அந்த அனைத்து அந்த பிளேக் பெரிய பெரிய கட்டி அவருடைய இடுப்பில் வந்திருக்கு. இதான் அங்கே இருந்த பக்தர்கள் அனைவரும் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு மிகவும் அதிசயப்பட்டிருக்காங்க. எப்படி ஒருத்தருடைய துன்பத்தை வந்து ஒருத்தரால் இப்படி விலக்கி இப்படி ஒரு சத்குருவை எங்கே பார்க்க முடியும்? கண்கூட இதை எல்லாரும் பார்த்துருக்காங்க பக்தர்கள். அவங்க நன்றி கடனோடு சொல்லிவிட்டு அந்த பையன் அந்த நோயிலேருந்து விடுபட்டுட்டான். அப்படி ஒவ்வொருத்தருடைய கர்மாவை அவர் சுமக்கிறாரு. சும்மா சொல்லலை, எல்லாத்துடைய கஷ்டத்தையும் என் பாரத்தை என் மேலே வைங்க, நான் சுமக்கிறேன், என் மேலே வைங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாரு. அது உண்மைதான், அந்த காலத்தில் நடந்திருக்கு. எத்தனையோ பக்தருடைய கர்மாக்கள் அவர் சுமந்து அந்த கஷ்டத்தை அதுலேருந்து அதுக்கப்புறம் அவர் நிவாரணவன், அவரே கடவுள், அதுலேருந்து நிவாரணம் பெற்றுக்கிட்டார். இருந்தாலும் அப்போதைக்கு அந்த கஷ்டத்தில் அவர் எடுத்துக்கிட்டார். அந்த வலி வேதனை அனைத்தையும் அவர் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு தான் நிச்சயமாக சொல்லப்படுது.
இப்படியெல்லாம் அவர் செஞ்சதுனால தான் எல்லாருடைய மனசுலேயும் அவர் அன்னைக்கும் இடம் பிடிச்சார். அவர் இன்றைக்கி இல்லைன்ற நினைப்பு இல்லாமல் எல்லா பக்தர்களும் இன்றைக்கி அவரை நம்பி அதே ஒரு நம்பிக்கையோடு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அதனால் நல்லது நிறைய அடையிறாங்க. அனுபவபூர்வமான உண்மை இது. அதுக்கு நம்பிக்கையும் பொறுமையும் முக்கியமாக இருந்தது மட்டும் இல்லை, தூய்மையான மனசு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவருக்கு பொய் பேசுகிறது, கபடத்தனமாக இருக்கிறது, உள்ளே ஒன்று வைக்கிறது, வெளியே ஒன்று பேசுகிறது, இந்த மாதிரியான ஒரு யாருக்கு மேலேயாவது புறங்கூறிக்கிட்டே இருக்கிறது, பொறாமைப்படுறது, அகம்பாவமாக இருக்கிறது, நான்ற அகம்பாவம், இது அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. அந்த அகங்காரத்தை அவர் முதல்ல எடுத்துட சொல்கிறார். ஏன்னா நான்ற சொல்லுக்கும் என்னதுன்றதுக்கும் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நம்மளே இரவலாக தான் இந்த உலகத்தில் வந்திருக்கோம். இந்த உடம்பை கூட நமக்கு இரவல் தான், ஆன்மா ஒன்று தான் நிச்சயமானது அப்படி. அதனால் நான்றதை வந்து நீங்கள் வந்து எதையும் நம்மளால் செய்ய முடியலையே. நம்ம நினைக்கிற எத்தனையோ விஷயங்களை ஆனால் நடக்குது. ஆனால் கடவுள் சித்தப்படி தான் நடக்குது. அவர் நினைக்கலன்னா ஒரு விஷயத்தை நம்மளால் எவ்வளோ முயற்சி பண்ணால் கூட சில விஷயங்களை நடக்காமல் போயிடுது. அதுக்கு என்ன காரணம்? அதனால் எல்லாம் வல்ல சக்தியை வந்து இறைவனை நம்பணும், தெய்வத்தை நம்பணும். தெய்வத்தால் ஆகாதது ஒன்றுமே இல்லை. இல்லை, முழு மனசோட கடவுளை நம்பும்போது நடக்காத விஷயங்கள் கூட நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி நம்ம கர்ம வினைகள்லேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுறதுக்கு தெய்வ நம்பிக்கையை நம்ம படிப்படியாக உயர்த்திக்கிட்டே வரணும். நம்ம நல்ல எண்ணங்களை நிறைய கொண்டு வரணும். ஏன்னா எல்லார் மனசுலேயும் சில வருத்தங்கள், சோகங்கள், பிரச்சனைகள், ஒருத்தர் மேலே ஒரு பொல்லாங்க சொல்கிறது, இதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாரும் மனுஷால் தானே. அவங்க உணர்வுகளை கட்டுப்படுத்துறது கஷ்டம், கோபதாபம் இருக்கும். அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே இப்படி சொல்லிட்டாங்களே நம்ம மனசு தாங்காது, அந்த வலியிலேருந்து விடுபட முடியாது. திருப்பி அவங்கள சபிக்கக்கூடாது. பாபாவுக்கு இந்த சபிக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அவங்கள பற்றி அடுத்தவங்ககிட்ட இப்படி செஞ்சாங்கன்னு புறங்கூறுறது அவர் சுத்தம், அதுவும் பிடிக்காது. அவங்க தப்பு செஞ்சாங்கன்னா அவங்கள அப்படியே விட்டுருங்க. அந்த பழிபாவத்துக்கு அவங்க பதில் சொல்லிப்பாங்க, அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். இதைத்தான் இந்த பயிற்சியை நம்ம தொடர்ந்து செஞ்சு நம்ம மனசுலேருந்து இந்த எல்லா ஒரு இதுகள்லேருந்து நம்ம வெளிப்பட்டு வந்துட்டோம்னா அந்த இறைநாமம் ஒன்று தான் நம்ம மனசில் எந்நேரம் இருக்கும். அதை வந்து முக்கியமாக வயசானவங்க கண்டிப்பாக அதை கடைப்பிடிக்க முடியும். ஏன்னா சின்ன வயசில் இருக்கவங்களுக்கு பல விதமான வேலைகள்லாம் இருக்கும். அவங்களுக்கு வந்து எந்நேரமும் கடைப்பிடிக்கிறது கஷ்டம். ஆனால் நம்மளை மாதிரி அமைதியாக இருக்கிறவங்க அமைதியான நேரங்களில் கடவுளை சிந்திச்சு நமக்காகவும் பிரார்த்தனை பண்ணலாம், மற்றவள்ள எல்லாமே வேண்டியவங்க எல்லாத்துக்காகவும், இன்னும் ஏன் இந்த உலகத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய முடிவு. அதைத்தான் நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கேன். என்னுடைய வீடியோக்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தெரியல, பார்க்குறீங்க. ஆனால் நிறைய பேர் ஓம் சாய்ராம் குறிப்பிட சொன்னாலும் மறந்துடுறாங்களா என்னன்னு தெரியல, பண்ணுறதில்ல.
இருந்தாலும் ஆனாலும் நான் தொடர்ந்து போடுறதுன்ற முடிவில் தான் இருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து பாபாவோட கதைகளை சொல்லிடணும், என்னுடைய இறுதி நாட்களுக்குள்ளே நான் சொல்லிடணுன்றதுக்காக நான் ஒரு முடிவில் இருக்கேன். அதனால் யார் அதை விமர்சித்தாலும் விமர்சிக்கலனாலும் நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன் என்னால் இயன்ற அளவுக்கு. அதனால் நீங்கள் பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணால் கூட ஒருத்தர் இல்லை ஒருத்தர் அதை பார்த்து பலனடைவாங்க. அதனால் ஷேர் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி நல்ல கதைகள் இன்னும் நிறைய இருக்குது, நான் அடுத்து சொல்லுவேன். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.